அதிமுகவினுடைய முகமே எடப்பாடி பழனிசாமி தான் பேசியிருக்கிறாரு ராஜேந்திர பாலாஜி. 210 தொகுதிகளுக்கு மேலே நாங்கள் கைப்பற்றுறோம் அப்படின்னு எஸ்பி வேலுமணி அவர்கள் பேசியிருக்கிறாங்க. இதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்தோர் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ராஜேந்திர பாலாஜி பேசுகிறாரு அப்படின்னா ராஜேந்திர பாலாஜிக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு தலைமை, அவ்வளோதான். ஆனால் ஒட்டுமொத்த அதிமுகவுக்கும் தலைமைன்னு சொல்கிறது தான் கொஞ்சம் நெருடலாக இருக்குது. ஒட்டுமொத்த அதிமுகவுக்கும் எடப்பாடி பழனிசாமி தலைமையாக எப்படி இருக்க முடியும்? பொதுச் செயலாளராக வந்ததுனால அவர் தலைமையா, இல்லை காசு பணம் இருக்கிறதுனால அவர் தலைமையா? செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி சாதகமாக இருக்கிற மாதிரி தலைமையா? தலைமைங்கிறது என்ன? ஒரு கட்சிக்கு ஒருத்தர் வந்து தலைமையாக வந்துட்டாருன்னா அந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கு அவர் எந்த அளவுக்கு பாடுபட்டிருக்கிறார் அப்படிங்கிறது முக்கியம் இல்லையா? இப்போ ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்கார் எடப்பாடி பழனிசாமி. அவர் நின்ற தேர்தலில் ஏதாவது வெற்றி பெற்றிருந்தால் பரவாயில்ல, இல்லை அதிமுகனுடைய உறுப்பினர்களை வந்து அதிகப்படுத்தியிருந்தாலும் பரவாயில்ல, இல்லை திமுகவை எதிர்த்து வந்து ஃபைட் பண்ணுறாரு அப்படின்னா பரவாயில்ல. எதுவுமே செய்ய கிடையாது அவர். அவர் வந்து தலைமை பொறுப்பில் வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா அதிமுக பல சுக்கா போனது தான் மிச்சம், வேற ஒன்றும் கிடையாது. இப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமை, அவர் எடுக்கிற முடிவு தான் இறுதியான முடிவு. அவருக்கு எதிராகவே வந்து நீங்கள் வந்து கொடி பிடிக்கிறீங்க, கோஷம் போடுறீங்க, நீங்கள் வந்து கெடுவெல்லாம் விதிக்கிறீங்க, இதெல்லாம் வந்து தலைமை வந்து பார்த்துக்கிட்டு சும்மா இருக்குமா? அவர் தான் அதிமுகனுடைய முகம் அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு அப்படின்னா அவர்னால 2026 சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற முடியுமா அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? தேர்தல் வெற்றி தாங்க அரசியலில் ரொம்ப முக்கியம். சும்மா வந்து நாங்கள் வந்து கட்சிக்கு நான் ஒரு தலைவராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் முக்கியம் கிடையாது. இப்போ அதிமுக திமுகவுங்க இருபெரும் கட்சிகள் தமிழ்நாட்டில் வந்து மாறி மாறி ஆட்சி ஆளுது அப்படின்னா அதிமுகவுடைய தலைமைகள் வந்து ஒரு ஆளுமையாக இருந்தாங்க. புரட்சித் தலைவர் எம்ஜிஆராக இருக்கட்டும், புரட்சித் தலைவி அம்மாவாக இருக்கட்டும், அவங்களாம் வந்து கட்சியில் வந்து ஒரு ஆளுமையாக இருந்தாங்க. அதனால வந்து அவங்களும் வந்து ஆட்சி வந்து மக்களுக்கு வந்து சிறப்பான வழியில் வழி நடத்திட்டு போனாங்க. மக்களுக்கு பல திட்டங்களை வந்து கொடுத்தாங்க. எடப்பாடி பழனிசாமி திடீர்னு வந்தவர் தான், விபத்தில் வந்தவர் தான். அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர்னு சொல்லி யாரும் ஓட்டு போடலை. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர்னு சொல்லி ஓட்டு போட்டு 2026 தோற்று போனது நம்ம கண்கூட பார்த்துட்டு தானே இருக்கிறோம். அன்னைக்கு 2021 முதலமைச்சர் வேட்பாளர் யாருன்னு அறிவிக்காமல் தேர்தலை சந்திச்சிருந்தாங்க, டிடிவி தினகரனை கூட்டணிக்குள்ளே வச்சு சந்திச்சிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அன்னைக்கு அதிமுக வெற்றி பெற்றிருக்கும். அதிமுக மேலே மக்கள் வந்து மதிப்பு மரியாதையும் வச்சிருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுடைய கடந்த அந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அவருடைய ஆளுமைகள், இரட்டை இலை சின்னத்தினுடைய அந்த மாபெரும் வெற்றி, இதையெல்லாம் வந்து மக்கள் மனசில் இன்னும் நீங்காத இடத்துல வந்து இருக்குது. எடப்பாடி பழனிசாமி தலைமையில தான் தேர்தலை சந்திக்கணும்னு இல்லை. ஒரு சாதாரண ஒரு மக்களுக்கு அறிமுகமில்லாத ஒரு நபர் வந்து அதிமுகவுடைய தலைமையாக இருந்து சந்தித்தாலும் அந்த இரட்டை இலை சின்னத்துக்கு விடக்கூடிய வாக்குகள் வந்து விடத்தான் செய்யும். எடப்பாடி பழனிசாமி தலைமையை நம்பி ஏதாவது வெற்றி கொடுத்துட்டாங்களா, அதுதான் நம்ம பார்க்கணும்.
இப்போ எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய தலைமைன்னு சொல்லி போனார். நம்ம தொடர்ந்து இதை சொல்லிகிட்டே வர்றோம். என்னைக்கு வந்து அதிமுக ஒரு பிளவை சந்திச்சோ அன்னையிலேருந்து இதை சொல்லிக்கிட்டே வர்றோம். எடப்பாடி பழனிசாமினால ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய இடத்துல அவர் கிடையாது. இப்போ திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகளை வந்து அதிமுகவுக்கு கொண்டு வரக்கூடிய இடத்துல அவர் கிடையாது. அப்படிப்பட்ட ஆளுமையும் கிடையாது. அவருடைய தேர்தல் வியூகமே வந்து அப்படி தான் இருக்குது. கட்சியில் முக்கியமாக இருக்கக்கூடியவங்களாம் வெளியேற்றி விட்டுட்டு நம்ம அந்த கட்சியினுடைய அடையாளமாக நம்ம இருந்தால் போதும்னு சொல்லி தான் அவர் நினைக்கிறார். மற்றபடி இங்கே வந்து கட்சி நல்லா இருக்கணும், ஆட்சியை பிடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் அவர்கிட்ட ஒரு துளியும் வந்து கிடையாது. இப்போ வந்து பிஜேபியோட கூட்டணி சேர்த்துட்டு நாங்கள் வந்து மெகா கூட்டணி அமைக்க போகிறோம் அப்படிங்கிறார். பிஜேபி இது தவெக வந்து கூட்டணிக்கு வராதா அப்படின்னு சொல்லி ஏங்கிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இன்னும் கூட்டணிக்காகத்தான் ஏங்கிட்டு இருக்கார் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் கூட்டணிக்கு யாரும் வந்து சேரலை. அப்போ ஒற்றுமையாக இருந்தால் அந்த ஒற்றுமை தானே பலமே. இப்போ தனியாக நிற்கிறதுக்கும் 4 பேர் சேர்ந்து ஒரு எலெக்ஷனை சந்திக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. இப்போ அதிமுக அப்படிங்கிறது எப்படின்னா ஒருங்கிணைந்து தேர்தலை சந்திச்சாங்க அப்படின்னா திமுகவை எளிதில் வீழ்த்திடலாம். ஆனால் அதிமுக வந்து பல பிரிவுகளாக இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி நான் மட்டும்தான் என்ன முன்னிறுத்தி நான் தேர்தலை சந்திப்பேன் அப்படின்னா 2021லேயாவது எதிர்கட்சி தலைவராக வந்தார். இன்றைக்கி 2026 கடுமையான மோதல். இன்றைக்கி தேர்தல் களமே வந்து ரொம்ப சூடு பிடிச்சிரும். டிசம்பருக்கு பின்னாடி பம்பரமாக சுற்ற ஆரம்பிச்சிருவாங்க ஒவ்வொரு கட்சியும். நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம், திமுக அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் வந்து அரசியலில் வந்து திமுக ஆட்சி பிடிக்கணும் வரும், தமிழக வெற்றி கழகம் இரண்டாவது இடத்தை பிடிக்கணும்னு சொல்லி வரும், நாம் தமிழர் கட்சி நம்மளும் வந்து சீட்டை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் களத்துல இருந்து போராடுவாங்க. இந்த கட்சிகளுக்கு இடையில பிரிவுகளாக இருக்கக்கூடிய அதிமுக சமாளிக்குமா? பிஜேபி மட்டும் கைக்குள்ள வச்சு சமாளிக்க முடியுமானா முடியாது. அதனால தான் செங்கோட்டையன் அவர்கள் ஒற்றுமையாக இருந்தால் மட்டும்தான் அதிமுக வெற்றி பெற முடியும், இதை வந்து நீங்கள் பரிசீலனை பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே எடப்பாடி பழனிசாமிக்கு சால்ரா அடிக்கக்கூடிய ராஜேந்திர பாலாஜி என்ன பண்ணுறாரு, அதிமுக தலைமைக்கு எதிராக வந்து நீங்கள் வந்து குரல் கொடுக்குறீங்க, நீங்கள் வந்து கெடு விதிக்கிறீங்க அப்படின்னா தலைமை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. பல தலைமை பார்த்துட்டு சும்மா இருக்கலை. அது வந்து கட்சி நடவடிக்கை எடுத்து இப்போ கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர்லேருந்தே வந்து செங்கோட்டையன் அவர்கள் தூக்கிட்டாங்க. தூக்குனதுனால அதிமுகவுக்கு என்ன வந்துச்சு? அதிமுக பலவீனமானதான் மிச்சம். அப்போ எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுடைய தலைமை கிடையாது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. அதற்கடுத்து எஸ்பி வேலுமணி அவர்கள் வந்து பேசியிருக்கிறாங்க, 210 தொகுதிகளுக்கு மேலே நாங்கள் வந்து கைப்பற்றுவோம் அப்படின்ட்டு. அது தொண்டர்களை உற்சாகப்படுத்தக்கூடிய ஒரு செய்தி தான். இப்போ யாருமே வந்து நாங்கள் வந்து இவ்வளோ தொகுதி தாங்க நாங்கள் பிடிப்போம், ஒரு 50 தொகுதி தான் வருவோம், ஒரு 100 தொகுதி தான் வருவோம் அப்படின்னு சொல்லி யாரும் வந்து பேச மாட்டாங்க. கீழே இருக்கக்கூடிய தொண்டர்களை வந்து யாருமே வந்து சோர்வடை செய்ய மாட்டாங்க. இது உற்சாகத்தில் பேசக்கூடிய பேச்சு. 210 தொகுதிகளுக்கு மேலே நாங்கள் பிடிப்போம் அப்படின்னா அது வந்து முடியாத காரியம்தான், எல்லாத்துக்குமே தெரியும். அதிமுக 210 தொகுதிக்கு மேலே பிடிக்கும்னு சொல்லி இவர் பேசுகிறாரு அப்படின்னா இது முடியாத காரியம். இதுவர் வந்து தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்காக பேசுகிறாரு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சதான். இருந்தாலும் பேசித்தான் ஆகணும். ஒருத்தர் வந்து ஒரு செய்தியாளர் வந்து கேட்கும்போதோ ஒரு இடத்துல பேசும்போதோ அங்கே இருக்கிறவங்கள வந்து உற்சாகமாக வேலை செய்ய வைக்கணும் அப்படின்னா இன்றைக்கி திமுக எதிர்கட்சியாக இருக்கிறதுனால நம்ம இப்படியெல்லாம் பேசுனா அவங்க வந்து உற்சாகமாக வேலை செய்வாங்க அப்படிங்கிறதுக்காக எஸ்பி வேலுமணி அவர்கள் வந்து பேசியிருக்கிறாங்க. ஆனால் பிஜேபியோட கூட்டணி வச்சதுனால அதிமுக வந்து வெற்றி பெறுமான்னா அதுவே அதிமுகவுக்கு தான் மோசமான ஒரு தோல்வி வந்து கொடுக்கும். ஆனால் அதிமுகவுடைய வாக்குகளை வாங்கி பிஜேபி வளர்ச்சி அடையும். பிஜேபி வந்து அதிமுகவோட கூட்டணி எதுக்கு வச்சாங்கிறீங்க? கொடுக்குற சீட்டுகளில் நம்ம இது சட்டசபைக்கு போனால் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான். ஒரு 20 சீட்டு கொடுக்குறாங்க அப்படின்னா போன முறை வந்து 4 எம்எல்ஏ வந்து உள்ளே போனாங்க. இந்த வட்டம் அவங்க கூடுதலாக ஒரு 2 எம்எல்ஏக்களாக உள்ளே போகணும் அது அப்படின்னு சொல்லி தான் அவங்க வந்து பிஜேபி நினைப்பாங்க. ஆனால் அப்படி நினச்சாலுமே அவங்களோட இது என்ன அப்படின்னா தமிழ்நாட்டை நம்ம வந்து ஆளணும். தமிழ்நாட்டில் வந்து நம்ம ஆளணும் அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து வாக்குகளை வந்து அதிகப்படுத்தணும், வாக்கு சதவீதத்தை அதிகப்படுத்தணும் அப்படின்னா அதிமுகவோடு நம்ம கூட்டணி வச்சு தான் ஆகணும். அப்படி கூட்டணி வச்சாதான் நம்ம வாக்கு சதவீதத்தை அதிகரிக்க முடியும் அப்படின்னு சொல்லி தான் அதிமுகவோட கூட்டணி வச்சிருக்கிறாங்க. அதிமுக வந்து எதிர்கட்சியாக கூட இந்த முறை வர முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் பிஜேபிக்கான வாக்கு சதவீதம் இந்த வட்டம் அதிகரிக்கும். ஏன்னா இப்போ பிஜேபி ஒரு 20 தொகுதியில் போட்டிடுறாங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடியவங்க பூரா வந்து பிஜேபி ஓட்டு போடுவாங்க இல்லையா? அப்போ இப்போ அந்த 2024 பாராளுமன்ற தேர்தலில் வந்து எங்கள்கிட்ட வந்து 11% வாக்கு இருக்குது, எங்கள் கூட்டணியில் வந்து 18% வாக்கு இருக்குன்னு வந்து எப்படி சொல்கிறாங்க? அவங்க தனிச்சு நின்றா சொல்கிறாங்க? இல்லை, ஐயா OPS, TTV Dinakaran, பாட்டாளி மக்கள் கட்சி, அதுக்கடுத்து ஜான் பாண்டியன், ஏசி சண்முகம், இவர் பாரிவேந்தர், இப்படியான கட்சிகள், இது GK Vasan, இப்படியான கட்சிகள்லாம் கூட்டணி அமைச்சு அவங்க வந்து தேர்தலை சந்திச்சாங்க. தேர்தல் சந்திக்கும் போது பிஜேபி மட்டும் தனியாக அந்த பிஜேபி போட்டியிட்ட தொகுதியில் கணக்கு பார்க்கும்போது 11% இருக்குது. கூட்டணிகளாக சேரும்போது பார்த்தீங்கன்னா 18% வாக்கு வந்து கிடைச்சிருக்கு. இதன் இப்படித்தான் வந்து சட்டசபையிலும் தன்னுடைய வாக்கு சதவீதத்தை அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பிஜேபி வந்து அதிமுகவோட கூட்டணி வச்சிருக்கிறாங்க. எஸ்பி வேலுமணி அவர்களே வந்து பாராளுமன்ற தேர்தல் தோல்விக்கு பின்னாடி கூட செய்தியாளர் சந்திப்பில் வந்து சொன்னாங்க, பிஜேபியோட கூட்டணி வச்சிருந்தோம்னா நம்ம தொகுதிகளை வந்து கைப்பற்றிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எஸ்பி வேலுமணி அவர்களை பொறுத்தவரை எப்படின்னா பிஜேபியோட கூட்டணி வைக்கணும். ஏன்னா பிஜேபியோட இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து நெருங்கிய ஒரு நட்பு ஓட்டத்தில் இருக்கக்கூடியவர் அவர். இப்போ மோகன் பகவத்தா இருக்கட்டும், அதுக்கடுத்து அமித்ஷாவாக இருக்கட்டும், இவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி அவர்களோட வந்து ஒரு மத்தியில் இருக்கக்கூடியவங்க பூரா வந்து ஒரு நட்பு ஓட்டத்தில் இருக்கிறாங்க. அதனால் இவங்களை வச்சு நம்ம வந்து ஏதாவது சாதிக்கலாம், நம்ம கோயம்புத்தூரை பொறுத்தளவு நம்ம வந்து கைக்குள்ளே கொண்டு வந்துக்கலாம்னு சொல்லிவிட்டு அவங்க ஒரு மூவ் வந்து எடுத்து எஸ்பி வேலுமணி அவர்கள் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் 210 தொகுதிகள் அப்படின்னு சொல்கிறது இது வந்து எப்படின்னா இது முழுக்க முழுக்க பொய்யுங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியும். இதே எஸ்பி வேலுமணி அவர்கள் வந்து பொய் சொல்கிறாங்க அப்படின்னு தெரியும். 210 தொகுதிகள் நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னா செங்கோட்டையன், ஐயா OPS, திருமதி சசிகலா, TTV Dinakaran. இந்த ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கி நீங்கள் தேர்தலை வந்து சந்திச்சிங்க அப்படின்னா 91ல் எப்படி தேர்தல் களம் அதிமுக கண்டுச்சோ அதே மாதிரி வந்து பெரிய வெற்றியை பெறும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தை பொறுத்தளவில் இப்போ வந்து கொங்கு மண்டலத்தில் அதிமுகவுடைய முகமாக இருந்தவர் செங்கோட்டையன், அவங்களையும் வந்து கட்சியை விட்டு நீக்கிட்டு நான் 210 தொகுதியை பிடிப்பேன் அப்படிங்கிறது இது முழுக்க முழுக்க தொண்டர்களையும் இருக்கக்கூடிய தொண்டர்களையும் கட்சி நிர்வாகிகளையும் உற்சாகப்படுத்தக்கூடிய ஒரு செயலான ஒரு பேச்சு தான். ராஜேந்திர பாலாஜியாக இருக்கட்டும், SP Velumani அவர்களாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே பேசுகிறது தொண்டர்களை உற்சாகப்படுத்தக்கூடிய ஒரு பேச்சு தான். இதனால் வந்து அதிமுக ஆட்சியெல்லாம் வந்து அமைக்க முடியாது. ஒருங்கிணையாமல் ஐயா OPS அவர்கள் இல்லாமல் நீங்கள் தேர்தல் காலத்தை சந்திக்கணும், வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி நினச்சாங்கன்னா முடியாத காரியம் தான். ஐயா OPS, Sengottaiyan ரெண்டு பேருமே கட்சிக்கு உள்ளே வேணும். அதுக்கடுத்து சசிகலா அவர்கள் கூட்டணிக்காக டிடி தினகரனை கூட உள்ளே இழுத்துக்கலாம். இப்படி இருந்தால் மட்டும்தான் அதிமுக வெற்றி பெறும். இந்த எடப்பாடி பழனிசாமியினுடைய பிடிவாதம் தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டே போச்சு அப்படின்னா 2026க்கு பின்னாடி எடப்பாடி பழனிசாமி இருப்பார். ஆனால் அதிமுகங்கிற கட்சி இல்லாத சூழ்நிலை உருவாகும். நன்றி, வணக்கம்.